Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் நடக்கும் சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அதனோட அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சனி வந்து ஆறாம் இடத்தில் ருணம் ரோகம் சத்ரு எனும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது ஆட்சியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் கிடையாது கன்னி ராசிக்காரர்களுக்கு. இப்போ அந்த சனியை ஏழுக்கு போய் உங்கள் ராசியை நேருக்கு நேராக பார்க்க போகிறார். சரிங்களா? அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசியவே ஏழாம் பார்வையாய் நேருக்கு நேராக பார்க்கறதால நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக அக்கறை அக்கறை செலுத்தணும். இப்போ இதுக்கு முன்னாடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே சனி சாதகமான வீட்டில் இருந்தார், குரு சாதகமான வீட்டில் இருந்தார், மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமான வீட்டில் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை ரெண்டு ரெண்டு வருஷமாகவே. இதுக்கப்புறமும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கஷ்டம் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் ஏழாம் இடத்து சனி கண்டக சனியாக வர்றதால நீங்கள் உங்கள் உடம்பில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் மட்டும் போயிருக்கலாம், வந்த வந்திருக்கலாம், போயிருக்கலாம், வெளில தங்கியிருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், இங்கே போயிருக்கலாம், நீ பாட்டு நினச்ச இடத்துல போயிடலாம், நினச்ச ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றிருக்கலாம், நினச்ச இடத்துல சாப்பிட்டுருக்கலாம், அப்படிலாம் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி இருக்க முடியாது. கொஞ்சம் உங்களை நீங்களே கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். டைம் மாறி சாப்பிட்றது, நினச்ச இடத்துல போய் சாப்பிட்றது, துரித உணவை சாப்பிட்றது, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா உங்கள் அது உங்களுக்கு உடம்புல வந்து சிறு சிறு பிரச்சனை உண்டு பண்ணும், உங்களுக்கு அது பெரிய நோயை உண்டு பண்ணும். அப்போ பெரிய நோயை உண்டு பண்ணும்போது ஒரு மெடிக்கல் ஆஸ்பத்திரி செலவாகும். அப்போ அது உங்களுக்கு உடம்பு உடம்புக்கு விரயம்தான். அப்போ கண்டச்சனிங்கிற கண்டச்சனியாக இருக்கிறதால உங்கள் உடம்பை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ளணும். இதில் நீ இங்கே மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கோ இல்லையோ, உடம்பு ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிட்டீங்கன்னாவே இந்த பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். அதே போல் ராசிக்கு நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப அக்கறை செலுத்தணும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தாயோட ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுற மாதிரி தெரியும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றது, அம்மாவுடைய உடலில் பிரச்சனை இருக்கிறது, இல்லை ஏதாச்சும் ஏற்கனவே அதிகமாக மாத்திரை சாப்பிட்டு இருக்காங்கன்னா அந்த பிரச்சனை வேறு மாதிரி போகிறது. இல்லை இதற்கு முன்னாடி சிறு நோயாக இருந்துச்சு, அதுவே பெருசாக மாறிடுச்சு அப்படின்றது. அவங்களுடைய அதாவது தாயோடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை செலுத்தணும். சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே நீங்கள் பார்த்துக்கணும், அதை செலவு பண்ணி உடனே பார்த்துக்கணும். அதேமாதிரி வாகனம் போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகன விபத்து இல்லைன்னா புதுசாக இப்போ நீங்கள் ஜ இப்போ சிம்மராசியாக இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வாகனம் வாங்கியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்கன்னால் அதை புது புதிதாக வாங்காமல், புதுசாகவே வாங்காமல் ஒரு செகண்ட் ஹேண்டு இப்படி வாங்குறது, ஒரு கை மாறி ஒரு கை வாங்குறது, இல்லை ஃபைனான்ஸ் கட்டாமல் உள்ள வண்டியை நீங்கள் வாங்கிக்கிறது, அந்த மாதிரியான வாகனம் வா வாகனம் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஆபத்து வர போகிறது கிடையாது. அதே போல் நீங்கள் வீடு இப்போ வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஏங்க இது கூட நினச்சிக்கிட்டே இருந்தாங்க, எங்களால் வீடு கட்டவே முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் வீட்டு அமைப்பு எப்படி வீட்டு அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் ரொம்ப இருக்குது. நீங்கள் சொந்தமாக கட்டாமல், பணம் போட்டு சொந்தமாக ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டாமல் ஏற்கனவே கட்டின வீடை இப்போ நிறைய நிறைய பேர் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீடு கட்டி விற்கிறாங்க, வீடு கட்டி கட்டி ஒரு லாபத்துக்கு வித்துறாங்க. அந்த மாதிரியான கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. புதிதாக நீங்களே கட்டாமல் கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வாகனங்கள் புதிதாக நேரடியாக வாங்காமல் பழைய வாகனத்தை செகண்ட் ஹேண்டு வாங்க வாகனத்தை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் வந்து பயணத்தை அதிகமாக தவிர்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப லாங்காக பயணம் பண்ணுறது, ஒரு டிரைவராக இருந்திருப்பீங்க, ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணுறது, லாரி டிரைவராக இருக்கலாம், பஸ்ஸு டிரைவராக இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு ஒரு விதத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நீங்கள் அதிக தூரம் நெடுந்தூரம் பயணத்தை தவிர்க்க வேண்டும் இந்த கண்டகச்சனி தாக்கத்தில். ஏன்னால் நெடுந்தூரம் பயணத்தை தவிர்க்கணும், இரவு நேர பயணத்தையும் தவிர்த்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா பெருசாக ஒன்றும் ஆபத்து வரப்போகிறது இல்லை. இருந்தாலும் கண்டகச்சனியாக இருக்கிறதால டக்குன்னு ஒரு ஒரு சிந்தனை சிதறும் போது ஏதாச்சும் ஒரு விபத்து வரலாம், அது ஒரு பிரச்சனை தான். அந்த மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். குடும்ப ரீதியான விஷயம் சொல்லும்போது குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவி உறவோ பிள்ளைகளுடைய உறவோ அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது, நல்லாவே இருக்கும். அதுமாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் இதுக்கு முன்னாடி ஆகலையா, ஒரு வரன் பார்த்துட்டு இருக்கோம், பொண்ணு பா ஒரு அமை சரியாக அமையலை, நல்லா ஒரு படித்த பொண்ணாக கிடைக்கல, எனக்கு தகுந்த மாதிரி பொண்ணு அமையலை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வரன் அமையும். சரிங்களா? சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் நடக்கலையா, திருமணம் நடக்கும். இல்லை இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு வருஷம் ஆகுதுங்க, குழந்தை புத்திரசானம் வந்து இல்லை இன்னும் கிடைக்கல அப்படின்னு உள்ள வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திரசானம் உண்டு. சரிங்களா? சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு புத்திரசானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை நீங்கள் சந்தேகமே பட தேவையில்ல. அதுமாதிரி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாச்சும் வாங்கலாம், அதான் சொல்லியிருக்கேன். அதாவது ஏற்கனவே இருந்த சொத்தில் ஏதாச்சும் பூமி எடுக்கலாம். ஒரு பத்து வருஷமாக அந்த நாள் அப்படியே கிடந்துச்சு, அதை திருத்தி நான் விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன். இல்லை ஒரு கேணி ஒரு கிணறு வானம் பார்த்த பூமியாக இருந்துச்சு, அது ஒரு கேணி கிணறு வெட்டி ஒரு பயிர் பண்ணலான் இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பூமிச்சு எடுக்கலாம். இல்லை ஒரு இந்த ஆடு மாடு பிடிச்சி ஒரு பால் பண்ணை வைக்கலாம், வைக்க வைக்கணும் அந்த மாதிரி ஒரு இருக்கு இருக்கிறது. இல்லை இந்த மாதிரி இந்த இந்த அதிகமாக சொந்த வாகனம் இல்லாமல் வாடகை வாகனம் ஓட்டுறது, வாடகை ஆட்டோ ஓட்டுறது, டாக்ஸி ஓட்டுறது, இந்த மாதிரியான பொழப்பு நடத்துகிறவங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு வருமானம் ரெட்டிப்பாகும். அது பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும். பிள்ளைகள் படிப்பு சிறந்து விளங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு மணி சனி தான். அப்போ சனி ஜென்மத்தை மட்டும் தான் பார்க்குறாரு, ஆனால் குருவோட வீட்டுக்கு போயிடுறாரு. அதனால் பிள்ளைகளோட படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை கன்னிராசிக்காரங்களாக இருக்கட்டும், படித்த பெரிய படிப்பு படி படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு அரசியல் ஒரு அரசியல் அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க, இல்லை அரசாங்க வேலைக்கு பணம் கட்டிட்டு உட்காந்துருக்கேன் வீட்டில் அப்படின்னு உள்ள எல்லாத்துக்குமே சனி பயிற்சிக்கு அப்புறம் அரசாங்க வேலை கிடைக்கும், கல்வியில் சிறந்து விளங்கலாம். இல்லை ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான அரசியல் சா அரசியல் அரசாங்க வேலை சம்ம சார்ந்த விஷயத்திற்கு இந்த கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பூர்வீக சொத்தில் நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் இடம் வாங்கலாமா, இல்லை பூர்வீகத்தில் வீடு கட்டலாமா, இல்லை பூர்வீக மண்ணை ஏதாச்சும் மாற்றி அமைக்கலாமா, இல்லை பூர்வீகத்தை விற்றுட்டு வேறு எங்கேயாச்சும் இடம் வாங்க போகிறோம் அப்படின்னு உள்ளவங்க, அப்போ பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சுன்னு சொன்னால் இல்லை நீங்கள் அதெல்லாம் நடைமுறை கொண்டு வரலாம். அதே போல் ஒரு ஒரு இரு இருபது வருஷமாக நாங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருந்தோம், தங்கியிருந்தோம், வேலை நிமித்தமாக வெளில போயிருந்தோம், திருப்பி நம்ம பூர்வீகத்தில் வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு பூர்வீகம் உங்களுக்கு பலமாக இருக்கும். திருப்பி நீங்கள் பூர்வீகத்தில் வரலாம், பூர்வீகத்தில் த தங்கலாம். இல்லை தாத்தா பாட்டி வீ கட்டின வீடாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தங்கலாம், அது பிரச்சனை இல்லை. பூர்வீகம் இடத்தையோ நிலத்தையோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அதுக்கெல்லாம் நேரம் உங்களுக்கு நல்லாயிருக்கு. அதே போல் உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரி விலகு விலகுவார்கள். உங்களுக்கு ஏற்கனவே போட்டி பொறாமைகள் தொழிலில் போட்டி பொறாமைகள் இருந்துச்சு, இருந்தாலும் அதெல்லாம் இப்போ இருக்காது இதுக்கப்புறம். அதுமாதிரி அதிகமாக இந்த உணவு தயாரித்து விற்பனை செய்யும் தொழில் நடத்துகிறவங்க நடத்துறவங்களான்னா இந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இந்த கேண்டீன் பெரிய பெரிய கம்பெனியில் கேண்டீன் வச்சு நடத்துகிறவங்களா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த தொழில் உங்களுக்கு நல்லாவே போயிட்டுருக்கும். உணவு சார்ந்த தொழில்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே போய்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் போட்டு ஒரு வட்டி வட்டி கடை வச்சு நடத்துகிறவங்க, வட்டிக்கு வந்து பணம் கொடுக்குறவங்க, இந்த நகை அடக்கடை வச்சு செய்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டு பங்கு சந்தையில் பணம் போட்டுறவங்க, இவங்களாம் நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நகைக்கடை வச்சு வச்சுருக்கோங்க வச்சுருக்கோங்க அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதிக முதலீடு போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக குறைவான முதலீடு போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதில் லாபம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய தாய் ஆரோக்கியத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாயோட ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை அக்கறை செலுத்தணும். அப்பா வழியிலையும் ரொம்ப அக்கறை செலுத்தணும், சரிங்களா? அப்பாவுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடும், அம்மாவுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அப்பா அம்மாவை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு ஒரு ரெண்டரை ஆண்டு காலத்திற்கு.
சரிங்களா? அது மாதிரி கலஸ்திரம் எனும் ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிறதால ஆனால் கலஸ்திரம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. வர சரியான வரன் அமையும். அப்படி அமையலைன்னு சொன்னால் ஒரு திருநாளா திருநாளாக இருக்க ஒரு பரிகாரம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அது கரெக்டான வரன் அமையும் அமையும் அதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போடுறது, செவ்வாய் வெள்ளியில் அருகாமையில் உள்ள விநாய விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போட்டீங்கன்னு சொன்னால் அந்த பரிகாரம் கொஞ்சம் குறையும். சரி, தொழில் சாணம் நல்லாவே இருக்கும். தொழில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லாபசானம் நல்லாவே இருக்கும். விரயசானம்ங்கிறதும் நல்லாவே இருக்கும். ஏன்னா விரயசானம்னா வீண் விரயம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது, சுப விரயம் தான். ஆனால் வீண் விரயம்னு எது எதுக்கு வீண் விரயம் வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் பிரச்சனை வந்து அதற்கு நீங்கள் ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது தான் வீண் செலவாக மாறும் வருமே தவிர, மற்றபடி சொத்துலேயோ அசைய சொத்து அசையா சொத்து அதில் ஒன்றும் பெருசாக வீண் விரயம் வரத்துக்கு வா வேலை கிடையாது. வாகனம்னு பார்க்க போனீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்காமல் பழைய வாகனம் வாங்கினா அதில் வீண் விரயம் இல்லை. சரிங்களா? புதுசாக வாங்க முடியும்னா அது வீண் விரயம் வரலாம். நீங்கள் அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒரு ஒரு லட்ச ரூபா லாஸ் ஆகி போய் போ போயிடலாம். சரிங்களா? பெரும்பாலும் தெரிஞ்சவர்கிட்டயோ அறிமுகமான வாகனத்தை வாங்குறது ரொம்ப நல்லது. அறிமுகம் இல்லாதவர்கள் அந்நியமாக மாவட்டம் விட்டு மாவட்டம், ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் வாங்குறது அது சிறந்த பலத்தை உங்களுக்கு கொடுக்காது. முடிந்தளவு உங்கள் மாவட்டத்திலேயோ உங்கள் எல்லையிலையோ உங்கள் வீட்டை சுற்றியோ உங்களை உங்களுடைய உற்றார் விற்கிற வாகனத்தையோ வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அறிமுகம் அறிமுகம் இல்லாதவர்கிட்ட நீங்கள் ஒரு பழக்க வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு மனம் சஞ்ச சஞ்சலத்தை உண்டு பண்ணும். அது மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு ரெண்டு வருஷமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, இப்போ கல்யாணம் கல்யாணம் பேச்சு பேசலான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் தடை வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் சுயமாக முடிவு எடுக்காமல் அடுத்தவனுடைய ஆலோசனை தகுந்த மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு வெற்றி தான். சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரர்கள் எப்படி பார்த்தாலும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் மட்டுமே கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு எந்த ஒரு உங்களால் எந்த ஒரு பிரச்சனை வராது. தொழில் தொழில் சுகஸ்தானம், மனைவி, பிள்ளைகள், அப்போ இது எப்படி இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கும், தப்பு இல்லை. நீங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சியில் எளிதில் கடந்துடலாம். அதனால் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது அப்படின்றது. வெள்ளிக்கிழமைகள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு ரொம்ப செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மாதிரி ஏழை எளியவர்களுக்கு தான தர்ம தான தர்மம் கொடுத்தாலே போதும், இது ஒரு பரிகாரமாக கருத கருதப்படுகின்றது. அதுமாதிரி இந்த ஆசிரமம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஊனமான ஊனமாக இருக்கும் அனாதை ஆசிரமம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுமாதிரி ஆசிரமத்துக்கு உங்களால் முடிந்த உதவியை கொடுத்தாவே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பரிகாரமாக நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து உங்களுக்கு ரெண்டரை ஆண்டு காலத்திற்கு இதை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சாவே உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக கருதும் கருதப்படும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.